Chengalpattu மாவட்டம் பல்லாவரம் மற்றும் தாம்பரம் நகராட்சிகளில் இருந்து சேகரிக்கப்படும் குப்பைகளை கொட்டுவதற்காக வண்டலூரை அடுத்த வேங்கடமங்கலத்தில் மீண்டும் குப்பை கிடங்கு திறக்கப்பட உள்ளதாக வெளியான தகவலால் கிராம மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து இன்று திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சுமார் 50 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த குப்பை கிடங்கு கடந்த 2015ஆம் ஆண்டு ஒருங்கிணைந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் கீழ் தொடங்கப்பட்டது. ஆரம்பத்தில் குப்பைகள் தரம் பிரிக்கப்பட்டு மறுசுழற்சி மற்றும் உரம் தயாரிக்கும் பணிகள் முறையாக நடைபெற்றன. ஆனால் நாளடைவில் அந்த பணிகள் நிறுத்தப்பட்டு குப்பைகள் மலை போல் குவிக்கப்பட்டன. சுற்றுச்சூழல் மற்றும் சுகாதார சீர்கேடு. கடந்த காலத்தில் இங்கு குவிக்கப்பட்ட குப்பைகள் தீ வைத்து எரிக்கப்பட்டதால் பெரும் புகைமூட்டம் பல கிலோமீட்டர் தூரத்திற்கு பரவியது. இதனால் அப்பகுதி மக்கள் கண் எரிச்சல், ஆஸ்துமா போன்ற நோய்களால் பாதிக்கப்பட்டனர்.
இந்த குப்பை கிடங்கு மெயின். அதுக்கு பின்பக்கம் தான் எங்களோட இடமே இருக்கு. அதுல இவங்க சொன்ன மாதிரி நாய் ரொம்ப 35-40 நாய் இருக்கு. நாங்களும் போன் பண்ணிட்டோம், ஆனா பண்றேன்னு சொல்றாங்க, பண்ண மாட்டேன்னு சொல்லல, பண்றேன்னு சொல்றாங்க. ஆனா 2-3 பேரை கடிச்சிருச்சு. நாங்க சும்மா எமர்ஜென்சி போய் பாத்துட்டு வந்துட்டோம். ஆயின்மெண்ட் கொடுக்குறாங்க, பண்றாங்க, எல்லாம் பண்றாங்க. அது ஒரு பெரிய விஷயம். ஒரு நாள் போல நைட்ல சுத்தம் தூக்கம் கிடையாது. போற வரவங்க எல்லாம் எல்லாரையும் இழுத்து கடிக்குது. நாங்க இப்ப வந்த புதுசுல எங்களுக்கு தெரியல இதுதான்ன்றது காரணம். அப்புறம் போக போக தான் எங்களுக்கு தெரியுது. அந்த குப்பை எரிச்சு விட்டா நைட்டை எரிச்சா எரிப்பாங்க, பகல்ல கூட எரிக்க மாட்டாங்க அவ்வளவா. சாயந்தரத்துக்கு மேல எரிச்சு விட்டாங்கன்னா நைட் எல்லாம் ஒரே புகையா இருக்கும். எங்களுக்கு மூச்சு திணறல் வரும். பின்னாடி ஸ்கூல் வேற இருக்கும், பக்கத்துலயே ஸ்கூல் 2-3 ஸ்கூல் இருக்கு. அடுத்து இந்த நாய் தொல்லை இப்போ புதுசா ஆரம்பிச்சிருக்கோம். 2 மாசமா தான் இந்த நாய் தொல்லை எங்களுக்கு. அதுக்கு முன்னாடி அவ்வளவா கிடையாது. இப்ப நிறைய பெருகி போச்சு. அதனால இன்னும் ஒண்ணு, மழை சீசன்ல இந்த இடுப்பளவு தண்ணி இருக்கும். யாரும் வெளியில வரவும் முடியாது, போகவும் முடியாது.
இந்த நிலையில் வேங்கடமங்கலம் கிராம மக்கள் திரண்டு குப்பை கிடங்கு மீண்டும் திறப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். எங்கள் கிராமத்தை குப்பை கிடங்காக மாற்றாதீர்கள், சுற்றுச்சூழலை பாதுகாக்க நடவடிக்கை எடுங்கள் போன்ற கோஷங்களை எழுப்பி தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர். மீண்டும் குப்பை கிடங்கு திறக்கப்பட்டால் அதை எதிர்த்து மேலும் தீவிரமாக போராட்டங்களை முன்னெடுக்கப் போவதாகவும் கிராம மக்கள் எச்சரித்துள்ளனர். மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு இந்த குப்பை கிடங்கை மீண்டும் திறக்கும் முடிவை கைவிட வேண்டும் என்றும் வேங்கடமங்கலம் கிராம மக்களின் கோரிக்கைக்கு செவிசாய்க்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தினர்.
குப்பையாக மாற்ற நினைக்கும் மாநகராட்சியின் முடிவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒரு பகுதியை வளமாக்க.